கொடிகளை உயர்த்திய வண்ணம் அனைவரும் சிறு இடைவெளி விட்டுவிக்குமாறு கேட்டுக்கொள்ளிக்கவும் முகங்களை மறைப்பதனால் கொடிகளை கீழக்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள் சர்வதேச மகளிர் தினம் வடக்கு கிழக்கு அனைவரையும் பெண்கள் கூட்டினால் மாவட்டங்களைச் சேர்ந்த பெண் சிணை செயற்பாடுகள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்களினார் பொது சுடர் ஏற்றும் வைமுகம் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது பல்வேறுபட்ட கலாச்சாரங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி இன்றைய தினம் இந்த பொதுச் சுடரை அனைத்து பெண்களும் ஏற்றுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது பெண்கள் மீதான பன்முகப்படுத்தப்பட்ட அடக்குமுறைகளையும் தாக்குதல் இல்லாத ஒவ்வொரு ஆண்டும் நாடுகள் மகளிர் அமைப்பு ஒரு கருப்பொருளை முன்மொழிப்போம் சமநிலை என்ற கருப்பொருள் முன்மொழியப்பட்டுள்ளது அதே போல் வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் முன்மொழியப்படுகின்ற தோணிப்பொருளாக பெண்கள் மீதான பன்முகப்படுத்தப்பட்ட அடக்குமுறைகளை இல்லாது ஒழிப்போம் என்கின்ற தோணிப்பொருளின் அடிப்படையில் என்ற வடக்கு கிழக்கு பெண்கள் கூட்டினால் எட்டு